மதிமுக, திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக ஒன்ஸ் ஒரு தடவையாவது என்ன செய்கிறாங்க, பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்களா தான் இருக்காங்க. கட்சிங்கிறது எதுக்கு சார்? வெள்ளத்தில் காப்பாற்றுறதுக்கு மட்டுமா இருக்குது? சாப்பாடு கொடுக்கறதுக்கு மட்டுமா இருக்குது? கட்சிங்கிறது எதுக்கு இருக்குது? புறக்கணிக்கப்படுகிற கட்சியாக, ஏமாற்றப்படுகிற கட்சியாக sdpi நின்றுச்சு. இவங்க தனித்தனியாக போனாலும் இருவேறு கட்சிகளுக்கு மத்தியில தானே பயணிக்கிறாங்க. ஒன்று திமுக விலக போகுது அல்லது அதிமுகவுக்கு விலக போகுது. இப்போ sdpi கட்சி அதிமுகவோடு சேர்ந்திருப்பதினால் உண்மையா சொல்றேன், யாருக்கு லாபம் தெரியுமா? மனிதநேய மக்கள் கட்சிக்கு லாபம். jawahirulla அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை முன்வைக்கிறார் அப்படின்னா அதற்கு யார் பதில் சொல்லணும்?
எதிர்த்தரப்பினர்
எதிர்த்தரப்புல யார் சொல்லணும்?
அதோட தலைவர் தலைவர்
அதோட இங்க கீழே இருக்கிற ஒரு கிளை தலைவர் அவரை பத்தி எழுதிட்டு இருப்பாரு. நீங்க அப்படியா இப்படியா, அவங்கள பத்தி தெரியுமா தெரியாதா? இது சரியானதாக இருக்காது. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையே வந்து நீங்களாம் பேசுங்கன்னு கட்டவிழ்த்து விடுறதுங்கிறது அது தொண்டர்கள் படையில் குண்டர்கள் படையாக தான் இருக்கும்.
இன்று நம்முடைய நேர்காணலில் கல்வியாளர் ஊடகவியலாளர் திரு சையத் முகமது அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களுடன் நமக்கான சில கேள்விகளை முன்வைப்போம். வாழ்த்துக்கள் சையத் முகமது அவர்களே. சமீபத்தில் மதசார்பின்மை வெல்லட்டும் அப்படிங்கிற ஒரு மாநாடு sdpi சார்பில் நடைபெற்றது. அது குறித்து பலவிதமான சர்ச்சைகள், சமூக வலைதளங்களில் கேள்விகள், பலருக்கான ஒரு பதில்கள், எதிர்த்தரப்பு மோதல்கள் இந்த மாதிரி வெடிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் பாராளுமன்ற தேர்தலில் sdpi எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் சரியானதா?
எஸ்டிபிஐனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். sdpiI தான் முடிவு பண்ணிக்கணும். சரி அப்படிங்கிறனால தான் எடுத்திருப்பாங்க, கரெக்டு தானே? யாராவது நம்மளே நம்ம தலையில் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது, அப்படி தானே?
சரி அப்படிங்கிறத விட அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லையா?
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சியினுடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் ஒரு முடிவு செய்வார்கள். அது அவர்களுடைய பார்வையில் சரி என்பதால் அவர்கள் அதை நம்பிக்கையோடு இறங்கியிருக்காங்க. அதில் சமூகத்தின் பார்வையில் ரெண்டாக பிரியுது. ஒன்று சரி என்றும் இன்னொன்று தவறு என்றும் சொல்கிறாங்க. இது வந்து கருத்து முரண்பாடு. ஒரு சிலர் திமுகவை நேசிக்கக்கூடியவங்க, திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இதை தவறு என்று சொல்லுவாங்க. திமுகவால் பாதிக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் இதை சரி என்று சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் அதிமுகவில் உள்ள இஸ்லாமியர்களாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரியா? இப்போ கருத்துக்கள் இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் எதில் சரியான்னு என்னுடைய கருத்தை கேட்குறீங்களா? சரியான்னு கேட்குறீங்களா?
எஸ் sdpiI பாராளுமன்றத்தில் sdpiI வந்து எடுத்திருக்கிற கருத்து சரியா அப்படிங்கிற கேள்வி கேள் அந்த கேள்விக்கான காரணம் நான் ஏன் முன்வைக்கிறேன் அப்படின்னா, சிறுபான்மையினர்கள் ஓட்டுக்கள் இப்போ எல்லாருமே வந்து இந்த மதசார்பின்மை வெல்லட்டு மாநாடுக்கு முன்னாடி திமுகவினர்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டுகள் பெரும்பான்மையான ஒரு கணிசமான ஒரு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
sdpiI முடிவெடுத்திருக்கிறது சரியா அப்படின்னு
இப்போ இந்த மாநாடுக்கு அப்புறமா பல அரசியல் தலைவர்களை கொந்தளிச்சிருக்காங்க. பேராசிரியர் அவர்கள் வந்து ஒரு காட்டமான ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்காரு sdpi மேல. அப்படிங்கிறப்ப சிறுபான்மையினர்கள் ஓட்டுகள் சிதறப்படுமா, பாராளுமன்ற தேர்தல் எதை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
இல்லை, சிதறி எங்கே போகும்?
அதிமுக பக்கம் திரும்புமா?
அதிமுக போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதாவது திராவிட கட்சிகள் தானே ரெண்டு, திமுக அதிமுக மாறி மாறி தானே இருக்கு.
கண்டிப்பா
அப்போ சிதறினா அதிமுக போக போகுது, அவ்வளோதானே.
அதிமுகவுக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த முரண்பாடும் எந்த கருத்து வேறுபாடும் யாருக்கும் இப்போ இல்லை. இப்போ அதனால என்ன இப்போ எல்லாத்துக்கும் அதிமுக முன்னாடி எடப்பாடியார் அவர்கள் வந்து சந்தர்ப்பவாத அரசியலை பயன்படுத்தி பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. இப்போ இந்த தேர்தல் இது வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலுங்கிறத விட
பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தவங்க கூட நீங்கள் ஏன் கூட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்குறீங்க, அப்படித்தானே?
ஆ சிம்பிள்.
அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியும், உறுதியாக பிஜேபியோடு கூட்டணியில் அல்லாதவர்களோடு தான் சேர முடியும் அப்படின்னு சொன்னால் sdpi sdpi கூட தான் கூட்டணி வச்சுக்கணும். வேறு எந்த கட்சியோடையும் கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மதிமுக, திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக இப்படி பிரதான கட்சிகள் எதை எடுத்துக்கிட்டாலும் ஒன்ஸ் ஒரு தடவையாவது என்ன செய்கிறாங்க, பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்களா தான் இருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் sdpi குறித்து நிறைய விஷயங்கள் கேட்குறனால நான் வந்து ஒரு கொஞ்சம் வெளிப்படையாக சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா இது ஆதரவு நிலைப்பாடு, எதிர் எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. முழுமையாக என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். எஸ்டிபிஐக்கு எதிரி பிஜேபி தான். தெளிவாக புரிஞ்சுட்டிங்களா? எந்த சூழலிலும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி மறைமுகமாகவோ அல்லது அவர்கள் கொள்கையோடு ஒத்துப்போகிற கட்சியாக sdpi இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் இந்நேரம் ஆட்சியில் ஏதாவது ஒரு ரெண்டு எம்பி எம்எல்ஏ எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது தாஜா பண்ணி வந்திருக்காங்க, வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு. அப்போ sdpi வந்து பாரதிய ஜனதாவினுடைய நேர் எதிரி அப்படிங்கிறத நம்ம இப்போ பாப்புலர் ஃப்ரண்ட் தடை பண்ணது, அதை சார்ந்த துணை அமைப்புகள்லாம் தடை பண்ணதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அமித்ஷா வந்து டைரெக்டாக இதில் இன்வால்வ் ஆகி என்ன செய்கிறாங்க, இது பண்ணுறதை நம்ம பார்த்தோம், தடை பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அதனுடைய தொடர்ச்சியாக sdpi இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். பாரதிய ஜனதா அதிகமாக எதிரியாக நினைப்பது sdpi தான். எஸ்டிபிஐயும் அவங்களுடைய கொள்கையிலேயே என்ன செய்கிறாங்க, பாரதிய ஜனதா எதிரி அப்படிங்கிற முடிவில் தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா ஒரு சைடு இருந்தால் sdpi இன்னொரு சைடில் தான் இருக்கும். ரெண்டும் கலப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரையிலான அரசியலில் நான் சொல்கிறேன். சரி, ரெண்டாவது, இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிமுக இருக்குது. இப்போ அதிமுக கூட வந்து கூட்டணி ஏன் வைக்கிறாங்க, வேற ஆப்ஷன் இல்லையா அப்படிங்கிற நீங்கள் ஒரு கேள்வி முன் வைக்கிறீங்க. அரசியலை கொஞ்சம் அரசியலாக பார்க்கணும். எப்படின்னா, இந்த நாட்டில் ஏதாவது ஒரு அநியாயம் நடக்கிற போது எப்பா நீங்களாம் போராட வரமாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அமைப்புகளை மட்டும் கூப்பிடுவாங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? sdpi இல்லை, எல்லா அமைப்புகளையும் சொல்கிறேன், சேர்த்து சொல்கிறேன். போராட்டம் வருகிற போது வீட்டில் பிரச்சனை வருகிற போது, வீட்டில் மவுத்து வருகிற போது இஸ்லாமிய அமைப்புகளை அணுகுவார்கள். அரசியல்னு வரும்போது இஸ்லாமிய அமைப்புக்கு டாட்டா பை பை சொல்லிடுவாங்க மக்கள். நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. எல்லா அமைப்புகளும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அரசியலை கொஞ்சமாவது அரசியலாக பார்க்கணும். sdpi ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷம் தாண்டிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஆரம்பத்தில் எனக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக தெரிகிற விஷயங்களை சொல்கிறேன். என்னென்னா, ஒரு எலெக்ஷனில் எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்கிறோம். அதாவது நல்லா கவனிக்கணும், திடீர்னு ஒரு அரசியல் கட்சி இருக்கும், ஒரு சின்ன சாதாரண ஒரு உள்ளரங்கில் ஒரு மாநாடு மாதிரி நடத்தியிருப்பாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க, அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. நிறைய பேர் உண்டு. கருணாஸ் பார்த்துருப்பீங்க, திடீர்னு வந்தாங்க, திடீர்னு சாதியின் பேராலோ அல்லது திடீரென்று ஒரு ஒரு உருவாகி ஒரு தலைவர் வருவார், வந்த உடனே சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏவாக இருப்பார். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு மிக நீண்ட காலமாக மிகப்பெரிய மக்கள் சக்தியை கையில் வச்சிருக்கிறார். அதாவது மக்கள் சக்தினா அரசியல் அமைப்புகளோடு சேர்ந்து சொல்கிறேன், எல்லா இஸ்லாமியர்களும் எஸ்டிபிஐயோடு அப்படின்லாம் நான் சொல்லலை. அந்த கட்சிக்கு ஒரு கட்சி இத்தனை பேர் இருந்தா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மிகப்பெரிய தொண்டர் பலத்தை வச்சிருக்கிற cadre based political party S D P I இருக்கு இல்லையா. அப்போ அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆகணும், சட்டமன்றம் போகணும், எம்பி ஆகணும், பார்லிமெண்ட் போகணும், கவுன்சிலர் ஆகணும். இது மாதிரியான சேவைகள் மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் போனால் சேவை செய்ய முடியுமோ அந்த இடத்துக்கு நகர வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. கட்சிங்கிறது எதுக்கு சார்? வெள்ளத்தில் காப்பாத்துறதுக்கு மட்டுமா இருக்கு? சாப்பாடு கொடுக்கறதுக்கு மட்டுமா இருக்கு? கட்சிங்கிறது எதுக்கு இருக்கு?
பொதுமக்களுக்கு சேவை செய்யும்.
அதான் சேவையை தாண்டி எங்கே போய் சேவை செய்யணும்? அரசியல் டாக்டர் சேவை செய்கிறாரு, ஒரு சாதாரண ட்ரஸ்ட் வச்சிருக்கவங்க சேவை செய்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து சேவை செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? சட்டமன்றம் போகணும், பாராளுமன்றம் போகணும், தேர்தலை சந்திக்கணும், அப்படித்தானே? ஆனால் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு sdpi மேலே நிறைய கருத்து முரண்பாடுகள் இருக்குது, சரிங்களா? இருந்தாலும் சொல்கிறேன், நீண்ட நெடிய எல்லா தேர்தலிலும் பலத்த புறக்கணிப்புகளை சந்தித்த ஒரு கட்சி அப்படின்னா sdpi. sdpi இந்த இடத்துல வேறொரு கட்சி இருந்தாலும் நம்ம அதை தான் பேசுவோம், சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும், எல்லா தேர்தலின் போதும் கடைசி நேரத்தில் கலட்டி விடப்படுகிற கட்சியாக, புறக்கணிக்கப்படுகிற கட்சியாக, ஏமாற்றப்படுகிற கட்சியாக sdpi நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தொடர்ச்சியாக தேர்தல்களில் என்ன செய்யுது? ஏமாற்றப்படுது. யாருனால ஏமாற்றப்படுது தெரியுமா? நம்ம இப்போ நீங்கள்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் அதிமுகவில் போனீங்க, திமுக கூட இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? இந்த திமுகவால் என்ன செய்யறது, பல முறைகள் sdpi கலட்டி விடப்பட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதில் குறிப்பாக பாருங்கள், நான் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், இன்னொரு இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் அப்போ கேட்குறேன், ஏங்க நீங்கள் வந்து நீங்களாம் சீட்டு வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் எஸ்டிபிஐக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு நான் சொல்லும்போது, நான் அதை செஞ்சேன் அப்படின்னாரு அவர், இஸ்லாமிய தலைவர். அவர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவர் சொன்னார், நான் அதை செஞ்சேன், நான் வந்து ஸ்டாலின் கிட்ட போய் முதலமைச்சர்கிட்ட போய் இந்த கூட்டு முதலமைச்சருக்கு முன்னாடி சொல்கிறேன், போகும்போது போயிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி எஸ்டிபிஐக்கு ஒரு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் சிறுபான்மை மக்கள் எல்லா எல்லா அமைப்புகளும் ஒரே கூட்டணிக்குள்ளே வந்துருவோம், கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவர் வேற இஸ்லாமிய கட்சி அவர். அப்போ முதலமைச்சர் எதுவுமே பேசலை, எதுவுமே பேசலை, பேசாமல் இருந்துட்டு போயிட்டார். அந்த நிகழ்வு முடியுது. இப்போ க அந்த நிகழ்வினுடைய துவக்கத்தில் இதை சொல்லியிருக்காங்க, சந்திப்பினுடைய துவக்கத்தில். அந்த நிகழ்வு முடிகிற போது வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இல்லையே உளவுத்துறையினுடைய அறிக்கைகள்லாம் ஒன்றும் சரியில்லையே, அவங்க கொஞ்சம் போக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கே அப்படின்னு முதலமைச்சர் சொன்னதாக இவர் என்கிட்ட சொன்னார். அப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, திமுக என்பது போன இதில் வந்து தமிமுன் அன்சாரி அவர்களை வந்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அறிவாலயத்தில் போனார், போய் ஒன்றும் பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டலை. ஆனாலும் அவர் ஆதரவு கொடுத்தார். அவர் சமூக நலன் கருதி நான் வந்து இந்த தேர்தலில் என்னால் குழப்பம் ஏற்பட வேண்டாம் அப்படிங்கிற அவருடைய பெருந்தன்மையில் அவர் என்ன செய்கிறாரு, அவர் ஒரு முடிவெடுத்து அவர் என்ன செஞ்சிட்டாரு, நேராக போய் திமுகக்கு ஆதரவு, இலவச ஆதரவுன்னே வச்சுக்குவேன், இலவசமாக சதக்கா பண்ணிட்டார் அவர்.
திமுகவுக்கு ஆதரவு
அவருடைய பெருந்தன்மை திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டார். ஆதரவு தெரிவித்த பிறகு ஒரு நல்ல தலைவராக இருக்கார். அவருக்கு ஒரு வாரிய தலைமை கொடுக்கலாம் இல்லையா? திமுக நினச்சிருந்தா கொடுக்கலாம் இல்லையா?
கொடுக்கல.
கொடுக்கல. அவர் எம்எல்ஏவாக இருந்தவர் இல்லையா, பாவம் இல்லையா? அவர் எம்எல்ஏவாக இருந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தவர். அந்த தொகுதியில் இன்னொரு ஆளூர் ஷானவாஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டாங்க. தமிமுன் அன்சாரி அவர்களே பாடுபட்டார்கள், அவங்களுடைய வெற்றிக்கு வெற்றிக்கு பாடுபட்டாங்க. அதெல்லாம் ஓகே. பட் தேர்தலுக்கு பிறகு ஒரு தார்மீக அடிப்படையில் அடுத்த தேர்தலுக்கு நீங்களாம் நம்ம கூட தான் இருக்கணுங்கிற அடிப்படையில் கூப்பிட்டு என்ன செஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். பட் கொடுக்கல. அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறேன், அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல சந்திப்பதற்கு. முதலமைச்சருடைய அப்பாயின்மெண்ட்டு தமிமுன் அன்சாரி அவர்களுக்கு கொடுக்கப்படலை. ஸோ இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, sdpiI மட்டும் இல்லை, ஒரு சில அமைப்புகள் எல்லாம் திமுகவா ஓரங்கட்டப்படுகிறது. சரிங்களா? அப்போ ஒரு அரசியல் கட்சியாக நான் பேசுகிறேன், நீங்கள் சமூக நலன்லாம் ரெண்டாவது வச்சுக்குவோம். முதல்ல ஒரு அரசியல் கட்சி சமூக நலன் பேசணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும், பாராளுமன்றத்துக்கு வரணும், சட்டமன்றத்துக்கு வரணும். வந்தால் தான் அவங்களுடைய குரல் ஒலிக்கும் மக்களுக்காக. அப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு இப்படியே புறக்கணிச்சுட்டே இருந்தா எத்தனை முறை வந்து சமூகம் சொன்னதுக்காக கேட்டுட்டு தமிமுன் அன்சாரி எல்லாம் வந்து கட்டுப்பட்டார். அந்த நேரத்தில் sdpiI வந்து அமமுக கூட கூட்டணி போச்சு.
குறுக்கீடு ஒரு சிறிய குறுக்கீடு மன்னிக்கவும்.
சொல்லுங்க சொல்லுங்க,
இப்போ வந்து மதசார்பற்ற மாநாடு வந்து sdpiI நடத்தினதோட தாக்கமா இப்போ இவரும் வந்து ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காரு, தமிமுன் அன்சாரி அவர்களும்
மாநாடா இல்லை சிறை முற்றுகை போராட்டமா?
மாநாடு அறிவிச்சிருக்காரு.
சரி,
அப்போ இவரோட நோக்கமும் வந்து இது போன்ற தலைவர்களை திரட்டி நம்மளோட கெப்பாசிட்டி காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எண்ணத்தோட பிரதிபலிச்சுன்னா இப்படி ஒவ்வொருத்தருமே இவர் தன்னோட ஒரு இதை நிலைப்பாட வைக்கிறாரு, அடுத்து முஸ்லீம் லீக் ஒரு நிலைப்பாட வைப்பாங்க, அடுத்து மாமக ஒரே நிலைப்பாடு திமுக தான் திமுக தான் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
முஸ்லீம்களுக்கெல்லாம் ஒரே நிலைப்பாடு தான், இனிமேல்லாம் மாற்ற மாட்டாங்களா? ஆ ஆ
இதே போல இருக்கிற சிறிய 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 கட்சிகள் எல்லாமே அவங்கவுங்க ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கி வாக்கு வங்கிங்கிறது பிளவுபடுறதுக்கான வாக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறப்ப இப்போ வரக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டு, ஒரு ஒரு கூட்டணிக்கு ஒரு சீட்டு அப்படிங்கிற நிலை மாறி சீட்டுகளே இல்லாமல் நீங்கள் இப்போ குறிப்பிட்டது போல இலவச வாக்காளர்களாக இஸ்லாமிய வங்கி வாக்கு வங்கி பயன்படுத்தப்படுமா?
இல்லை இல்லை, அந்த தேர்தல் நேரத்தில் இன்னைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன் இன்னைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னு இழுத்து தள்ளி கல்லை வச்சுட்டு கடைசி நேரத்தில் சமூக தளத்திலிருந்து நம்ம சமூக மக்கள் அழுத்தம் கொடுப்பாங்க இஸ்லாமிய அமைப்புகளுக்கு, தயவு செஞ்சு நீ அவனுக்கு ஆதரவு கொடுத்துறாத பிஜேபி வந்துடும், இவனுக்கு ஆதரவு கொடுத்துறாத பிஜேபி வந்துடும் அழுத்தம் கொடுப்பாங்க. அந்த அழுத்தம் தாங்க முடியாம நம்ம இந்த முடிவை மாற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா சமூகம் நம்மளை புறக்கணிச்சிருமோங்கிற பயத்தில் ஒரு சில நபர்கள் அமைதியா இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் சமூகத்தை துணிந்து எதிர்கொள்ளலாம், நம்ம அண்ணன் தம்பி தானே, நம்ம சமாளிச்சுக்கலாம், நம்ம சொன்னா நம்புவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அமமுக கூட கூட்டணிக்கு அவங்க போனாங்க, தமிழ் அன்சாரி வந்து இலவசமாக ஆதரவு கொடுத்தார் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். சரிங்களா? இப்போ நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, இலவசமாக ஆதரவு கொடுத்த அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறேன். இந்த தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்கணும்ல, இல்லை ஏதாவது ஒரு வாரியமாவது கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கல. அப்ப என்ன என்ன நடக்குது? நீங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, தனித்தனி கட்சிகளாக இருந்து தனித்தனி வாக்குகளை, சிறுபான்மை வாக்குகளை எல்லாம் பிரிக்கிறீங்க, இதனால என்ன பலன் இருக்க போகுதுன்னு கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தனித்தனி கட்சிகளாக தனித்தனியா நின்னாதான் பிரச்சனை, வாக்கு பிரியும், ஐநூறு அறநூறு ஐயாயிரம் பத்தாயிரம்னு பிரியும். இவங்க தனித்தனியா போனாலும் இருவேறு கட்சிகளுக்கு மத்தியில தானே பயணிக்கிறாங்க. ஒன்று திமுக விலக போகுது அல்லது அதிமுக விலக போகுது, அவ்வளவுதான். இது பிளவுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
சரி, நீங்கள் சொல்றதுலேருந்து ஒரே ஒரு இன்னொரு கேள்வி எனக்கு எழுது. இப்போ வந்து இஸ்லாமியர் வாக்கு வங்கியை அடங்கி சில கட்சிகள் அதை டிபெண்ட் பண்ணி தான் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டாயிரம் விஜயகாந்த் அவர் தேமுதிக ஆரம்பித்த புதுசில் எந்த கட்சி கூடயுமே அவர் வந்து போடாமல் நாற்பதுல களம் கண்டு இருபத்தொம்போதுல வந்து வெற்றி பெற்றார். இப்போ sdpi வந்து நீங்கள் சொல்லபடி வந்து ஒரு நல்ல ஒரு தொண்டர்கள் பலம் மிக்க ஒரு கட்சிங்கிறப்ப ஒரு நாற்பதுல ஒரு முப்பதுல தனிச்சு போட்டிட்டு ஒரு இருபதுல வெல்ல முடியாதா?
விஜயகாந்த் எங்க தனியா வென்றாரு?
நாற்பது கூட்டணியோட வச்சு எதிர்கட்சியா எதிர்கட்சியா செயல்பட்டாரு.
கூட்டணி தானே வென்றாரு. ஆமா ஆமா.
இவங்க கூட்டணியில இவங்க கூட்டணி மூலியமா இவங்களோட பலத்தை இவங்க நிரூபிக்க முடியாதாங்கிறது தான் கேள்வி.
இல்லை இல்லை, அதாவது ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் தங்களுக்கான நிறைய அமைப்புகள் இருக்கு, இருங்க, இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் இருக்கு, நிறைய வாக்குகளை பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
இன்னும்
நான் ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். இப்போ கவுண்டர்களுக்குன்னு ஒரு அரசியல் பிரிவு இருக்கு, நாடார்களுக்குன்னு இருக்கு, செட்டியார்களுக்குன்னு இருக்கு, எதுக்குள்ளேயே இருக்கு? அதிமுக திமுக லாபிக்குள்ளேயே இவங்களுக்கு இந்த தொகுதியை கொடுத்து தான் ஆகணும்னு இருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சின்ன சின்ன சாதிகள் எல்லாம் இத்தனை பிரிவுகளாக இருக்கிற போது, இத்தனை வாக்குகளை சேகரித்து கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டும் போது, இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றும் அப்படியெல்லாம் நிறையெல்லாம் இல்லை. குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு அஞ்சு அமைப்புகள் இருக்க போது, அந்த அஞ்சுக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகளுக்காக அவங்க மக்களை நம்பி கொள்கைகளை முன் வைக்கிறாங்க, மக்கள் ஆதரவு தர்றாங்க. சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்றது, கொஞ்சம் அரசியலாக தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. மதம் சார்ந்து பார்க்காம ஆன்மீகமாக பார்க்காம இதை அரசியலாக பார்த்தால், நான் சொல்றது எல்லாமே அரசியலாக பார்ப்பவர்களுக்கு மட்டும். ஆன்மீகமாக பார்த்தோம் அப்படின்னம்னா ஒத்துமையாக தான் இருக்கணும், ஒற்றுமையாக தான் இருக்கணும், ஒரே களத்தில் பயணிக்கணும், கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, கருத்து வேறுபாடு இருக்கலாம், கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்க கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமாக பேசக்கூடாது. மஷூரா அடிப்படையில் ஒரு அமீரை நியமிக்கணும், அந்த அமீர் தேர்வு செய்வாங்க. கருத்துக்கள் பெரும்பான்மையாக வரக்கூடிய கருத்துக்களை முன் வச்சு ஒரு சில கருத்து எதிராக இருந்தாலும் பெரும்பான்மையாக வருகிற போது அந்த மஷூராவினுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய, அதாவது கூட்ட கூட்டம் சேர்ந்து பேசக்கூடிய அந்த இடத்துல என்ன முடிவு கிடைக்குதோ அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளணும். அதற்காக நம்ம உழைப்பு செய்யணும். இதுதான் ஆன்மீகம் சார்ந்த பண்பு. இது இங்கே வாய்ப்பு இல்லை. அரசியல் சார்ந்த விஷயத்துல தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்.
ஒற்றுமை என்னும் கயிற்றை இறுக பற்றி கொள்ளுகள் அப்படின்னு இருக்கிறப்ப எல்லாரும் தனித்தனி தீவா, தனித்தனி குடு
இல்லை, பிரச்சனைகள் வருகிற போது ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள், போதுமானது தானே.
ஆ போதுமானதான். இப்போ பிரச்சனை தானே இருக்குது சமூகமே. இன்னும் வந்து தீர்வு எட்டப்படாத பல விஷயங்கள் இருக்குது. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை ஆகட்டும், சாதிவாரி கணக்கெடுப்புகள் ஆகட்டும், இன்னும் இவங்க பல கோரிக்கைகள் முன் வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இது எதுக்குமே இது வரைக்கும் தீர்வு எட்டப்படவில்லை. ஒற்றுமையாக சேர்ந்து செயல்படுறதுல என்ன ஒரு கடினம் இருக்கும்?
ஒற்றுமையாக சேர்றதுல வந்து வாய்ப்பு அது எனக்கு தெரியல, ஒற்றுமையாக சேர்வதற்கான வாய்ப்புகள் எப்படின்னு தெரியல. ஆனால் எல்லா சமூக மக்களும் இந்த குரலை எழுப்புகிறார்கள். அந்த குரலுக்கான பதிலை வந்து எந்த தலைவர்களும் சொல்வதில்லை. இப்போ புதுசாக அவங்க ஒரு கொள்கையை முன் வச்சிருக்காங்க. என்னன்னா, நான் ஏன் ஒற்றுமையாக பயணிக்கணும்னு கேட்குறாங்க.
இல்லை, எல்லாரும் மெத்தப்படுத்தவர்கள் எல்லாம் பேராசிரியர்கள், கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள், சாமானியர்கள் எல்லாமே அடிப்படை அறிவு இல்லாதவர்களாகவே இருந்தால் கூட இவங்கெல்லாம் மெத்தப்படுத்தவர்கள். இப்போ சமூக வலைதளங்களில் சிண்டு மூட்டி வேலை பார்க்குற வேலை அப்படிம்பாங்க. அவங்க ஒரு அறிக்கை சொல்லிட்டு அவங்க சும்மா இருந்துருவாங்க, இவங்க ஒரு அறிக்கை சொல்லிட்டு இவங்க சும்மா இருந்துருவாங்க. இதனால் பாதிக்கப்படுறது சமூக வலைதளத்தில் பயணிக்கக்கூடியவர்கள், இவர்களை கட்சியை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் பல்லாண்டு கால பல்லாண்டு காலமாக.
இருங்க, நீங்கள் சொல்கிற புரியுது. ஃபேஸ்புக்கில் சண்டை நடந்துட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் கேட்குறீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, இப்போ sdpii கட்சி அதிமுகவோடு சேர்ந்திருப்பதினால் உண்மையாக சொல்கிறேன், யாருக்கு லாபம் தெரியுமா? மனிதநேய மக்கள் கட்சிக்கு லாபம். எப்படின்னு நான் சொல்லட்டுமா? இப்போ sdpii வந்து ஒரு சீட்டு வாங்கியதுன்னு வச்சுக்கோங்க அதிமுகவில். பாராளுமன்ற தேர்தலில் மாமாக்காக்கு சீட்டு இருக்கா? போன போன முறை இருந்துச்சா?
இல்லை இல்லை
இது வரையில இருந்துச்சா? கொடுக்கல. அப்ப இவர் ரைஸ் பண்ணலாம். இங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அதிமுகல, எங்களை இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க வந்து எங்களை இப்படியே வச்சு சின்ன கட்சி சின்ன கட்சின்னு சொல்லுவீங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் தொண்டர் பலம் உள்ள கட்சி. இது தேசிய அளவில் இருக்கா? மாநிலத்தில் உண்மையாகவே மிகப்பெரிய கட்சி அப்படின்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி தான். அப்போ இவங்க டிமாண்ட் பண்ணலாம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு பதட்டமும் ஒரு அழுத்தமும் ஆயிரும் திமுகக்கு. என்ன அழுத்தம்னா, இங்க பாரு எல்லாம் அதிமுக கூடிட்டு இருக்கான், நம்ம இவங்களை தமுமுகவை ஒழுக்கமா ட்ரீட் பண்ணலை அப்படின்னா அவங்களும் நாளைக்கு அங்கே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நம்ம ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களுடைய ஆதரவை நம்ம இழந்துருவோம், புரியுதா? அப்படிங்கிற டிமாண்ட் கிரியேட் ஆகுதா இல்லையா? நீங்க பதில் சொல்லுங்க. எனக்கு கிரியேட் ஆகுது.
டிமாண்ட் கண்டிப்பாக இருக்கும், கிரியேட் ஆகுது.
இப்போ நான் சொன்னது கரெக்டாக தானே இருக்கு?
கரெக்ட்.
ஏன்னா அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணலாம். இப்போ அவர் வந்து ஒரு சரி, அதை தாண்டி பேராசிரியர் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாருன்னு வச்சுக்கோமே. இந்த அறிக்கை விடுகிற போது ஒரு சில வார்த்தைகள், இப்போ பாஜக பி டீம்னு சொல்றதோ இல்லை இந்த மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நாகரீகமாக, வேணாம் சகோதரரே நீங்கள் வந்து அப்படி போகாமல் இருக்கலாமே, உங்களுக்காக நான் இங்கே பேசி வாங்கி தரேன், நீங்கள் வந்துருங்க திமுகக்குன்னு கூப்பிட்டா sdpi உடனே வந்துடுவாங்க. உங்களுக்கு புரியுதா? விமர்சனம் என்பது இப்போ நான் வந்து நீங்கள் ஊர் சுற்றிட்டு இருக்கிறீங்க, வேலை வெட்டி இல்லாமல் ஊர் சுற்றுறீங்க, உங்களை வந்து நான் வந்து ரோட்டில் வந்து நாலு அடி அடிச்சுட்டு ஏன்டா இப்படி ஊர் சுற்றிட்டு இருக்கிறே வேலை வெட்டி இல்லாமல் அப்படின்னு திட்டிட்டு அப்படியே உங்களை ரோட்டில் விட்டுட்டு போகிறது நல்லதா?
புரிஞ்சிச்சு புரிஞ்சு புரிஞ்சிச்சு.
வா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் நான் ஒரு இடத்துல வேலை சேர்த்து விட்றேன், அங்கே வா, நான் ஒரு பக்கம் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அங்கே உனக்கு வேலை இருக்குது வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் உங்களையும் சேர்த்து விடுறது நல்லதா?
சேர்த்து விடுறது நல்லது.
சகோதர அடிப்படையில் நம்ம இதை செய்யலாம் ஒன்று. சரி, அதையும் தாண்டி அவர் ஒரு அரசியல் தலைவராக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவருக்கு சில கடமைகள் இருக்கும், அந்த கூட்டணி தர்மங்கள்லாம் இருக்கும். அந்த கூட்டணி தர்மத்திற்காக வேண்டி என்ன செய்யறாரு, ஒரு அறிக்கையை அவருடைய பாணியில அவருடைய அவருடைய கருத்தை வெளியிடுகிறார். அவர் ஒரு கருத்தை வெளியிடுகிற போது யாரை குறிக்கும்? ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு கருத்தை முன்வைத்தால் அந்த கருத்து அந்த கட்சியே முன்வைத்ததாக பொருள், அப்படித்தானே?
நிச்சயமா நிச்சயமா.
சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ வந்து தமுமுக பேராசிரியர் அவர்கள் jawahirulla அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை முன்வைக்கிறார் அப்படின்னா அதற்கு யார் பதில் சொல்லணும்?
எதிர்த்தரப்புனா பதில் சொல்லணும்.
எதிர்த்தரப்புல யார் சொல்லணும்?
அதோட தலைவர்கள் தலைவர்கள்
அதோட இங்கே தலைவர் தானே பேசுறாரு, அப்போ அங்கே தலைவர் தான் சொல்லணும்.
தலைவர் தான் பேசணும்.
இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்காக சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் சண்டைங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து தலைவர் கேள்வி கேட்கும்போது இங்கே கீழே இருக்கிற ஒரு கிளை தலைவர் அவரை பற்றி எழுதிட்டு இருப்பார், நீங்கள் அப்படியா இப்படியா அவங்கள பற்றி தெரியுமா தெரியாதா, இது சரியானதாக இருக்காது. இரண்டு கட்சிகளுக்கும் அது பொருந்தும். இப்போ இங்கே வந்து நெல்லை முபாரக்கோ தெஹ்லான் பாக்கவியோ ஒரு கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா அந்த கருத்துக்கு பதில் கொடுக்கக்கூடியவங்க யாரா இருக்கணும்? இங்கே ஹாஜா கனி அவங்களோ இல்லை பே பேராசிரியர்களோ சம்மத எம்எல்ஏ அவங்களோ இவங்கெல்லாம் பதில் கொடுக்கலாம். இங்கேயும் கிளை தலைவர்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, பதில் கொடுக்கக்கூடாது. ஏன் இப்படி கொடுக்கறனால என்ன ஆகுது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. நீங்க களத்துல இருந்து அதை சந்திச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் வந்து ஒரு வில்லேஜில் இருக்கேன், அந்த வில்லேஜில் கட்சியினுடைய கிளை பொறுப்புல இருக்கிறேன். என்னுடைய தலைவரை குறித்து ஒருத்தன் இங்க ரோட்ல போறவன் தாறுமாறா விமர்சிக்கிறான். அப்போ ஒரு பதட்டம் ஏற்படுது மனசுல. அந்த பதட்டம் காழ்ப்புணர்வாக மாறுகிறது. அவனை பள்ளிவாசல்ல பார்க்கும்போது ரோட்ல பார்க்கும்போது அடிக்கலாமான்னு தோணுது. அவனை திருப்பி நம்ம இங்கிருந்து திட்டுறது. இப்ப என்னன்னா பிரச்சனை எங்க இருக்கு? சென்னையில உட்காந்துட்டு ஒருத்தர் அறிக்கை விட்டுருக்காரு, மாநில தலைமையிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகுது. இங்கேயும் மாநில தலைமையிலிருந்து அதற்கான பதில் வந்துடுச்சு அப்படின்னா அது அங்கேயே முடிஞ்சிடும். ஸோ இதை நான் இரண்டு அமைப்புகளுக்கும், இரண்டு இல்லை எல்லா அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, மாநில தலைமை அறிக்கை வருதா, மாநில தலைமை பதில் சொல்லிக்கொள்ளும். நீங்கெல்லாம் பேசாம இருங்க. உங்க பார்வைக்கு அது வந்துச்சா அதை எங்க எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, நாங்க பதில் சொல்லிக்கிறோம். அதை விட்டுட்டு உண்மையா சொல்றேன், ரொம்ப வருத்தமான செய்தி என்னன்னா, ஒரு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையே வந்து நீங்களாம் பேசுங்கன்னு கட்டவிழ்த்து விடுறதுங்கிறது அது தொண்டர்கள் படையில குண்டர்கள் படையாக தான் இருக்கும்.
உங்களை பேசுங்கன்னு கட்டவிழ்த்து விடுறதுங்கிறத ஒரு பாயிண்ட்ல இருந்தாலும் இந்த சைடு அதுக்கு பதிலே கொடுக்காம அமைதி காக்கிறதும் ஒரு வகையான ஒரு
இல்லை இல்லை அமைதியெல்லாம் காக்க வேணாங்கிறேன் நான். கருத்து கரு இப்போ ஒரு மாவட்ட தலைவர் ஒரு அறிக்கை விடுறாரு. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை, அந்த அந்த மாவட்டம் குறித்து அந்த மாவட்ட தலைவர் தான் பேசுவார். அதுக்கு எதிர்க்கிறது இருந்தால் அந்த இன்னொரு கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பேசட்டும். ஒரு வார்டுல ஒரு பிரச்சனை, டிச் அடைச்சிருக்கு, தண்ணி வரல, அந்த வார்டினுடைய எஸ்டிபியினுடைய செயலாளர் பேசுறாரு அப்படின்னா அதுக்கு திமுகவினுடைய வார்டு செயலாளர் பதில் சொல்ல போறாரு. ஆனால் அது அழகிய முறையிலையும் அசிங்கமாக திட்டாமலும் இருக்கணும். ஒரு முஸ்லீம் சகோதரனுடைய கண்ணியத்தை குலைப்பவன் கண்டிப்பாக எதற்கும் தகுதியாக இருக்க மாட்டான். அது யாராக இருந்தாலும் சரி. ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை இழிவுபடுத்தி எழுதுகிறான் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து நம்முடைய எல்லா விதமான பண்புகளையும், தலைமைத்துவ பண்பு, எல்லா பண்புகளையும் நம்ம இழக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.